பஞ்சாப்க்கு எதிராக மிரட்டல் பீட் வெற்றியை சிஎஸ்கே பதிவு பண்ணது மட்டுமல்லாமல் பிளே ஆஃப்ல இனிமேல் ஒரி பண்ணிக்கிற தேவையில்லைங்க, குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. இவன் ஜெயிக்கணுமா அவன் ஜெயிக்கணுமா, இதற்கு முன்னாடி ஏகப்பட்ட குடைச்சல் இருந்தது. அந்த குடைச்சல்லாம் டீசெண்டாக பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி அள்ளி போட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடு என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு மேலே என்னங்க நிகழ்ச்சியான தருணம் வேணும்? வேற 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 மாதிரி மனசெல்லாம் இப்போதாங்க ஒரு குளிர்ந்திருக்கு சம்மர்லையும். ஓகேவா? இந்த நிலையில dhoni க்கு நிகர் dhoni தான், அதாவது வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கு அவர் தான் ஆற்றினார் என்றும் நம்ம Ruturaj Gaikwad நமக்கு தெரியாத சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அதாவது PBKS CSK மேட்ச்ல நடந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசியிருக்காருங்க. அது வேற லெவல் கூஸ்பம் என்றே சொல்லலாம். அதுதான் ஒருத்தவர் அடிக்கடி சொல்வார் இல்லையா, எவ்வளவு விலை கொடுத்தாலும் அனுபவத்தை வாங்க முடியாதுன்னு. அந்த அனுபவம் தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாற்றி தந்திருக்கு என்றும் Ruturaj Gaikwad வந்துட்டு பேசியிருக்காருங்க. என்றுமே அனுபவம் தான் ஜெயிக்கும், dhoni லெஜெண்ட் லெஜெண்ட் தான் என்று பேசியிருக்காருங்க. ஓகே, அப்படி dhoni என்ன மேஜிக் பண்ணார்னா உங்களுக்கே தெரியும், சமீர் ரிஸ்வியா அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவர் Ruturaj Gaikwad தாங்க. அண்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங்கும் சமீர் ரிஸ்விக்கு மேலே மிகப்பெரிய லெவலில் ஹோப் வச்சிருக்காங்க. சமீர் ரிஸ்வி தான் பேட் கட்டிட்டு ரெடியாக இருந்தார், விக்கெட் டக்கு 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 டக்குன்னு விழுகும்போது, ஓகேவா, சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது. ஆனால் dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இவனை நீங்கள் இறக்குனேன்னா கடைசியில் ஒரு 15 ரன் அடிப்பானா, திடீர்னு அவுட் ஆகக்கூடும். ஏன்னா போன மேட்ச் இதே தவறு தான் பண்ணாங்க. ஃபிளெமிங்கோட முடிவையும் Ruturaj Gaikwad முடிவையும் அந்த தருணம் மாற்றி விட்டு சர்துல் தாகூரை இறக்கி விட்டது MS dhoni தாங்க. அங்கே ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சிருக்காரு. 17 ரன் சர்துல் தாகூர் அடிச்சாரு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது இம்பாக்ட் பிளேயரில் சிம்ரத் சிங் எடுத்தாங்க. அவர் வேற லெவலில் சீட்டா வேகத்தில் பவுலிங் போட்டு மெயினான விக்கெட், அதாவது ஜிதேஷ் சர்மா உங்களுக்கே தெரியும், ஒரு 20 பந்து பிடிச்சாருன்னா கிட்டத்தட்ட 40 ரன் பிடிச்சி விளையாண்டுருவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜிதேஷ் சர்மா அண்ட் ஆசிதோஸ் விக்கெட், அந்த ஆசுதோஸ் உங்களுக்கே தெரியுங்க, வேற லெவலில் அடிக்கக்கூடியவர். ஒரு 20 பந்து ஒரு 6 பால் நின்றுட்டார்னா பிரிச்சு எடுத்துருவாரு. இப்படி மெயினான விக்கெட் எடுத்து கேமை திருப்பி விட்டார். இந்த கேமை திருப்பினது இதற்கெல்லாம் பின்னாடி இவங்க விக்கெட் எடுத்திருந்தாலும் இந்த ஐடியாஸ் தான் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் சிவம் ரிஸ்விக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருப்போம். ஏன்னா சமீர் ரிஸ்வி சாமியார் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். சாமியார் எப்படி போலியாக இருக்காங்களோ அது ஒரு பேட்ஸ்மேனு நம்பி நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல வேளை அதை கட் பண்ணது MS dhoni தான் என்றும் Ruturaj Gaikwad மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கே தாமதமாக தான் சிஎஸ்கே ஸ்குவாடில் இடம் கிடைச்சதுங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இன்னைக்கு கேப்டனாக இருந்திருக்காரு. dhoni தான் அவரை மேம்படுத்தினாரு. அந்த மாதிரி சிம்ரத் சிங் வந்துட்டு இந்த சீசன் ஆரம்பத்திலேயே அவருக்கு இருக்கிற திறமைக்கு ப்ளே பண்ணியிருக்கணும். பட் சரியான நேரத்தில் அவரோட திறமையை dhoni பிரதிபலித்து விட்டார் என்றும் நம்ம Ruturaj Gaikwad வந்துட்டு பேசியிருக்காருங்க. இனி வரும் போட்டிகளில் சிம்ரத் சிங்க்கு வாய்ப்பு கிடைக்கும். தாமதமாக கிடைச்சாலும் வேற லெவலில் தாமரையா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மலர்ந்திருக்கிறது என்றும் Ruturaj Gaikwad மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு. சேம் டைம் அதாவது ஆசிதோஸ் விக்கெட்டை எடுக்கும்போது சிம்ரத் சிங்க்கு அதுக்கு முன்னாடி dhoni வந்துட்டு ஒரு அட்வைஸ் சொல்லியிருப்பாரு, 150 கிலோமீட்டர் வேகத்திலே போடு, உன்னோட எபிலிட்டியிலேருந்து நீ குறைக்காத. அதாவது இப்போ உள்ள வேகப்பந்து வீச்சாளர்கள் ஸ்பின்னர் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓடி வந்து ஸ்லோவாக போடுறது அந்த மாதிரிலாம் போடாத, நல்லா விறு விறுன்னு ஏற்றுன்னு நம்ம MS Dhoni வந்துட்டு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தாருங்க. அவர் அதே ஸ்பீடில் கன்டினியூ பண்ண போய் தான் ஆசிதோஸ் வந்துட்டு வேகமாக அந்த ஷார்ட் பால் அடிக்க போய் பவுன்சர் பால் அடிக்க போய் கேட்சானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒவ்வொரு நிமிடமும் சிஎஸ்கே வெற்றிக்கு dhoni யோட ஐடியாஸ் வந்துட்டு உதவுகிறது என்றும் நம்ம Ruturaj Gaikwad வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சேம் டைம் dhoni க்கு நிகர் dhoni தான். அவர் வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல இல்லைன்னா சிஎஸ்கே வெற்றியும் இல்லாமல் போய்விடும். அவர் இருக்கிறவரை சிஎஸ்கே வெற்றியும் தொடரும், இளம் பிளேயர்கள் திறமையும் தொடரும் என்றும் Ruturaj Gaikwad ஒரு வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபைனலாக தம்ப்நெயில மென்ஷன் பண்ணியிருப்பேன் இல்லையா, உங்க காலில் விழுந்து கேட்குறேன், இனிமே இந்த முடிவை மட்டும் மாற்றி அமைக்க வேண்டாம் என்று நம்ம Santner பேசியிருக்காரு. அதாவது சாண்ட்னரை கொண்டு வந்தாங்க, முதல் ஓவரே 2 ரன் தாங்க கொடுத்தாரு. அங்கே தான் வந்துட்டு அண்டர் ப்ரெஷர் ஆயிட்டாங்க பஞ்சாப் பேட்ஸ்மேன்கள். அதுக்கப்புறம் சிஎஸ்கே பவுலர்ஸ் மேலே ஏறி உட்காந்து பஞ்சாப் குரவலையை உடச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது Santner இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிக திறமை என்கிட்ட இருக்கு. அதாவது பேட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபீல்டிங் பார்த்துருப்பீங்க, ஆல் ஓவர் வந்துட்டு ஜடேஜா மாதிரி ஜடேஜாவுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாருங்க. அந்த பால் வேரியேஷன் அவர் போடுறாரு பார்த்தீங்களா, சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. டாலா இருக்கிறதுனால என்னை வந்துட்டு அதாவது பிளே ஆஃப் போயிட்டாங்க, ஃபைனல் வரை என்னை யூஸ் பண்ணுங்க, என்னை வந்துட்டு டீம்ல இருந்து நீக்கிறாதீங்க, பிளேயிங் லெவனில் கன்டினியூ பண்ணுங்க என்று இளம் கேப்டன் Ruturaj Gaikwad கிட்ட வந்துட்டு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காருங்க. நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது ஒரு பிளேயரை யூஸ் பண்ணணும், அந்த தளத்தில் நான் இருக்கேன், நீங்களும் அந்த தளத்தில் ஏறினீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம சாம்பியன் வின் பண்ணலாம் என்றும் தைரியமாக அவர் பவுலிங் மாதிரியே மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாண்ட்னரோட இந்த பதிவு கரெக்டானா சாண்ட்னருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பாங்களா பிளேயிங் லெவனில் ஃபைனல் வர? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.